ஒரு நாகாலாந்தைச் சேர்ந்த உணவக உரிமையாளர் சொன்னார், ஈழத்தமிழர்களுக்கு உரைப்பு சுவை மட்டும்தான் தெரியும், அவைகளுக்கு மற்ற சுவை தெரியாதுன்னு சொல்லி. அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வாழ்தல் இது நான் முழக்கம் திரு. இங்கே இருக்கக்கூடிய டொரண்டோவில் ஸ்காப்ரோவில் இருக்கக்கூடிய சாப்ஸ்டிக்னு சொல்லி வியாழக்கிழமையில் பனி நிறைய அதிகமாக இருக்கும். அப்போ நெடுகிலும் போகிறாங்க. அவர் ஒரு நாள் கேட்டார் வந்து, ஈழத்தமிழர்கள் நீங்கள் யார் வந்தாலும் நிறைய உரைப்பை போடு என்று சொல்லித்தான் கேட்குறீங்க. அவர் சொல்கிறார் என்னென்னு சொல்லி சொன்னால், ஒவ்வொரு உணவுக்கும் வந்து ஒரு சுவை இருக்குது. அதாவது கோழி இறைச்சின்னு சொன்னால் அந்த கோழி இறைச்சியில் ஒரு சுவை இருக்குது. நீங்கள் அதுக்குள்ளே உப்பையோ அல்லது சீனியவோ கூட போட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த உணவின் சுவை அழிஞ்சு போயிடும். அப்போ உங்களோட நாக்கில் உணரப்படுறது வந்து தனியாக உரைப்பு தான் உணரப்படும். அப்போ நீங்கள் சாப்பிட்றது வந்து உரைப்பு தான் சாப்பிடுவீங்களே தவிர நினைப்பு தான் கோழி என்று இருக்கும், ஆனால் சாப்பிட்றது உரைப்பு. அதனால் அப்படி செய்யாதீங்க கொண்டு சொல்லி சொன்னார். ஓகே, நான் இந்த முறை நீ காசு ராட்டியும் பரவாயில்லை, இந்த உணவின் சுவையை சுவைக்கிறதுக்காண்டி நான் ஒரு சாப்பாடு செய்தாரன், இது பேர் என்று சொல்லி போட்டு செய்திருந்தார். அவருக்கு பின்னால் ஒரு கதை ஒன்று இருக்குது. என்னென்னு சொன்னால், அவர் அமிர்தா பச்சனோட படம் நடித்தவர் ஆமண்டு போட்டு அவர்கிட்ட அந்த உணவகத்தில் அமிதாப் பச்சன் படங்கள்லாம் நிறைய ஒட்டி இருக்கும். இப்போ இவருக்கு ஜெயலலிதாவோட நல்ல விருப்பம். ஒரே போகும்போது ஜெயலலிதா என்ன செய்கிறான்னு, நான் சொல்கிற கதை வந்து கிட்டத்தட்ட இப்போ 25 ஆண்டுகளுக்கு முன்னாடி கதை. ஜெயலலிதாவை பற்றி கேட்பார். அப்போ நான் சொல்கிறது ஜெயலலிதா கிழவி இப்போ அப்படின்னு சொன்னாலும் அவர் சொன்னால், அவள் இளமையில் நல்ல வடிவாக இருப்பாள், அது இதுன்னு ஒரே ஜெயலலிதா பற்றி தான் கேட்டுருப்பார். அப்போ நாங்கள் அங்கே போகும்போதே இவன் என்னடா ஜெயலலிதாவை கேட்டு கடிக்க போகிறான், ஜெயலலிதா சம்மந்தமாக ஏதாவது செய்தி உண்டு அவனுக்கு சொன்னால் சந்தோஷமாக இருப்பானுண்டு நாங்கள் ஒரு ஜெயலலிதா சம்மந்தமாக சொல்கிறது அவருக்கு போய். நன்றி மக்களே, வாழ்தல் இது நாமாக்கும் குடியெல்லாம் நம்மனே எஞ்சோ.